இந்த விவசாயத்தை பார்த்திங்கன்னா நாளடைவில் எல்லாமே விவசாயத்தை நோக்கி தான் வந்துட்டுருக்காங்க. இப்போ முன்ன காலங்களை விட இப்போ இருக்கிற காலங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் பார்க்க போனால் உலகத்தில் முதன்மையான ஒரு தொழிலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருக்குது. எதிர்பார்ப்பு இருக்குன்றதும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த விவசாயம் இல்லைன்னா உலகத்தில் எந்த ஒரு வேலைகளும் செயல்படாமல் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும். அதுக்காக தமிழ்நாடு அரசு இன்னும் மானியங்களை கொடுத்து விவசாயிகளை நிறைய ஊக்குவிச்சாங்கன்னா இது வந்து பெரிய முன்னேற்றத்தை உருவாக்கும். நான் ஒரு சிறு விவசாயி தான். எனக்கு ஒரு 5 ஏக்கர் அளவுக்கு இடம் இருக்குது. இதுக்கு ஆரம்பத்தில் நான் +2 வரைக்கும் முடிச்சுட்டு எனக்கு விவசாயத்தில் தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதாவது மேற்கொண்டு படிச்சுட்டு வேலைக்கு போகிறதோட நம்ம விவசாயத்திலேருந்து அதிகமாக சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணமும் ஒரு உணர்வும் எனக்குள்ளே இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாமே விவசாயம் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அவங்க நெல், மணிலா, கம்பு அது மாதிரி பண்ணுவாங்க. ஹைடெக்கை பயன்படுத்தக்கூடிய அவங்களுக்கு அந்த நுட்ப அறிவுகள் வந்து அவங்க படிக்காததுனால அவங்களுக்கு கம்மி. நான் படித்து +2 வந்ததுலேருந்து எனக்கு இது மாதிரி பண்ணணும்னு ஒரு உணர்வும் ஒரு ஆர்வமும் இருந்தது. பெருநகர காய்கறி உற்பத்தி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் ஒன்று ஸ்கீம் வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீமில் வந்து இங்கே நாங்கள் குழுலாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. 20 உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு குழுன்ற மாதிரி 25 குழு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தானிப்படியை மையமாக வச்சு நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த குழுவுக்கு பார்த்திங்கன்னா விதை மானியம், உழவு மானியம், இது மாதிரி உரம் எல்லாமே மானியத்தில் கொடுக்குறாங்க. ட்ரிப்பு போடலான்னு சொல்லி அதுக்கும் ட்ரிப்புக்கும் மானியம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பண்ணிருது இப்போ பந்தல் பண்ணியிருக்குங்க. இந்த பந்தலுக்கு வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் போன இயர் வந்து மானியம் கொடுத்தாங்க. அந்த மானியம் கொடுத்ததுனால தான் நான் விவசாயத்தில் ஆர்வமாகவும் இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்க மானியம் கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் வந்து துவண்டு போன ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கூட ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனால இன்றைக்கி நான் வந்து பெரிய ஒரு என்னுடைய இலக்கை அடையுன்றது எனக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் இந்த பந்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்வாதாரமும் என்னுடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்லணும்னா ஒரு தாழ்ந்த நிலையில் தான் இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பிஸ்னஸ்மேன் அளவுக்கு கூட என்னால் ரீச் ஆக முடியும் விவசாயத்தினா அப்படி பெரிய ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை காரணம் எங்கள் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா புடல் வந்து இந்த நான் ஒரு ஹெக்டர் பண்ணியிருக்கேங்க. ஒரு நாளைக்கு 1 டன்னு 1.5 டன் அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொள்முதல் பண்ணிகிட்ருக்கேன். விலை குறைவாக இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் எனக்கு பெரிய லாபத்தை கொடுக்குது. இன்றைக்கி 10 ரூபாய் விற்றுச்சுன்னா கூட எனக்கு பரவாயில்லைங்க. அது ஒரு நல்ல விலை மாதிரி தான் என்னை பொறுத்த அளவுக்கு நான் கருதுகிறேன். ஒரு சில விலை குறைவாக இருக்குன்றாங்க, கண்டிப்பாக அது குறைவே கிடையாதுங்க. ஒரு ஹெக்டருக்கு குறைஞ்சபட்சம் 50 டன் அளவுக்கு நான் ஹீல்டு எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து ஒரு 5 ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஹெல்ப் பண்ணதுனால உரம், விதை, ட்ரிப்ரிகேஷன் எல்லாமே எங்களுக்கு வந்து நேரடியாக ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணுறாங்க. தோட்டக்கலை குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய அதாவது உழவர்களினுடைய நண்பன் கூடன்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பெரிய லெவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த குழுலாம் ஸ்டார்ட் பண்ணி மானியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நாங்களும் எல்லாம் அதாவது ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கு. இப்போ என்ன மாதிரி எல்லாமே பந்தல் போட்டுட்ருக்காங்க. இப்போ தானிப்பாடியில் சேகரிப்பு மையம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து பெருநகர காய்கறி உற்பத்தி திட்டம் சேகரிப்பு மையம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மையத்துக்கு வந்து நான் தான் குழுனுடைய தலைவராக இருக்கேன். என்னுடைய குழு நேம் வந்து பார்த்திங்கன்னா CPR pasumai Bhoomi உற்பத்தியாளர் குழு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த மையத்துக்கு வந்து எல்லா விவசாயிகளும் உற்பத்தி பண்ணுற பொருட்களை மையத்துக்கு கொண்டு வராங்க. மையத்துக்கு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணியிருக்கு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா 40% மானியத்தில் 5 டன் கெப்பாசிட்டி உள்ள வண்டி ஒன்று எனக்கு கொடுத்துருக்காங்க. வண்டி வாங்குறதுக்கு என்கிட்ட பொருளாதாரம் இல்லைங்க. அதுக்கு என்ன பண்ணேன், இந்தியன் பேங்க்குடைய நிதி உதவியோட எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் இந்தியன் பேங்க்குக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வண்டி வந்திருக்கு. நான் தான் வண்டியோடைய மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ஃபீல்டும் கொண்டு போகிறேன். எல்லா விவசாயிங்களையும் அவங்கவுங்க நிலத்துலேயே அந்த இடத்துலையே காயை கொண்டு வந்து சேகரிப்பு மையத்தில் வச்சு அதை தரம் பிரித்து அதை வந்து சென்னைக்கு கொண்டு போய் எங்கே எந்த மார்க்கெட்டில் நல்ல விலை கிடைக்குதோ அந்த விலைக்கு விற்று எல்லா விவசாயிகளும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குங்க. இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது, மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதாவது என்ன இதில் எனக்கு என்ன மிகப்பெரிய பலன் அப்படின்னு ஒரு குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துக்கும் இன்றைக்கி பந்தல், அதாவது வெஜிடபிள்ஸுக்கு நான் வந்த பிறகு தினமும் பணம் பார்க்கக்கூடிய ஒரு இது வந்துடுதுங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப்னா கூட ஒரு மந்த்லி ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா சம்பாதிப்பாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே 10,000 ரூபாய் அளவுக்கு வருமானம் வந்துட்டு இருக்குது. ஒரு 1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் 1 லட்ச ரூபா அளவுக்கு கூட இன்கம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஒரு பெரிய லெவலுக்கு படிச்சுட்டு போயிட்டு செலவு பண்ணிட்டு படித்தா கூட 1 லட்ச ரூபாங்கிறது பெரிய விஷயம். ஆனால் எனக்கு இப்போ நான் விவசாயத்தில் இருந்தே 1 லட்ச ரூபா பார்க்குறேன் அப்படிங்கிறத விட என் கூட இருக்கிறவங்களும் பலன் அடைகிறாங்க. நான் பலன் அடையிறது இல்லாமவும் என்னை சுற்றி இருக்கிற எல்லா விவசாயிகளும் நான் ஊக்குவிக்கிறேன். என்னுடைய பலனை கருதியும் மக்களுடைய என்னுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா விவசாயிகளும் நல்ல மகிழ்ச்சியாகவும் பெரிய ஒரு இன்பமாக இருக்குது. அவங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு டிபார்ட்மெண்ட் இந்த பெருநகர காய்கறி உற்பத்தி திட்டம் தான் எங்களுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய மண் வளம்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அதுக்காக நம்ம தோட்டக்கலைத்துறையில் கூட பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் இது மாதிரிலாம் நிறைய எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மேலும் மேலும் பண்ணாங்கன்னா இப்போ பந்தல் சாகுபடியை விட பாலியோஸ், அதாவது பசுமை குடியல் போட்டு ஷேட் நெட்லாம் போட்டு நாங்கள் வந்து உற்பத்தி அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பந்தல் சாகுபடியில் என்ன நமக்கு லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் பேசுறது என்னடா பேசிட்டே இருக்க அப்படி பந்தலை பற்றி சொல்லேன்னு. குறிப்பாக சொல்கிறேங்க, பந்தலில் நிறைய லாபம் இருக்குங்க. உழவு, அதாவது உழவு ஓட்டுறதுக்கு மானியமாக 5000 ரூபா கொடுத்தாங்க ஒரு ஹெக்டருக்கு. அதை ஓட்டி முடிச்சோடனே விதைக்கு மானியம் கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு 5000 ரூபா மானியம் கொடுத்தாங்க. விதையெல்லாம் வாங்கிட்டேன். சரி அடி உரம் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் உற்பத்தி பண்ண சொல்லி அதுக்கு ஒரு மானியம் கொடுத்துருக்காங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்டில், தோட்டக்கலைத்துறையில். அதை பண்ணோம். அதுவும் இல்லாமல் மண்புழு உரம் போட்டு காய் வரும் பட்சத்தில் இன்னும் ஈல்டு அதிகமாக எடுக்கணும்னு உரத்துக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு 6000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எனக்கு வாட்டர் பிரச்சனைங்க. குறிப்பாக சொல்லணும்னா வாட்டரே கிடையாது. இன்னும் ஒரு 2-3 மந்த்தில் ரொம்ப குறைஞ்சிரும். அதுக்கு ட்ரிப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு யூஸாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புடல் எப்படி நல்ல லாபம் அப்படின்னு சொல்லணும்னு குறிப்பாக சொல்ல போனோம்னா, இந்த ஒரு ஹெக்டருக்கு வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு, அதிகபட்சம் 3 கிலோ, அதாவது ஒவ்வொரு விவசாயிக்கும் அது வேறுபடலாம். குறிப்பாக சொல்லப்போனால் எனக்கு ஒரு 2.5 கிலோ அளவுக்கு தேவைப்பட்டது. இது வந்து நட்டோம்னா 55லேருந்து 60 நாளுக்குள்ளே காய் வந்துடுதுங்க. இந்த 60 நாள் காயில் 60 நாளில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 6 to 7 மாதம் வரைக்கும் தொடர்ந்து காய் வந்துட்டுருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு டைம் குறையும், ஒரு டைம் கூடிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காய் வந்துட்டுருக்கும். ஒரு சில நேரத்தில் 7 மாதம் வராது. அதாவது இயற்கையினுடைய சூழ்நிலை மாறி அமைஞ்சிட்ட பிறகு அது கொஞ்சம் நாளைக்கு கூட வராமல் இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் 5 மாதத்துக்கு மேலே தாங்க காய் வந்துட்டுருக்கு. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது என்னென்னா, இது டெய்லியும் ஒரு டன்னு 1.5 டன் அளவுக்கு காய் வரும்போது நாங்கள் இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு வசதி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 ரூபாய் கிடைச்சா போதுங்க, நல்ல லாபம் தான். புடலை பொறுத்தனால குறைய சொல்ல மாட்டாங்க. பந்தல் கிராப்பை பொறுத்தனால கண்டிப்பாக குறைய சொல்ல மாட்டாங்க, எந்த விவசாயியும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டன்னுங்கிறது அவ்வளோ பெரிய, ரொம்ப பெரிய விஷயந்தான். ஒரு டன்னுக்குள்ள 10,000 ரூபா அளவுக்கு வருது. ஒரு சில நேரத்தில் இந்த புடலையை வந்து 15 ரூபாய் வரைக்கும் 20 ரூபாய் வரைக்கும்லாம் கூட விற்றுருதுங்க. 20 ரூபாய் விற்றுச்சுன்னா என்ன லாபம் பாருங்களேன். குறைஞ்சபட்சமே 20,000 ரூபா, 5,000 ரூபா செலவு பண்ணாலும் 15,000 ரூபா மிச்சமாகுதுங்க. ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்தோன்னா கூட காலையில் 8 மணிக்கு போகிறோம், நைட்டு 8 மணிக்கு வரோங்க. என்ன லாபம் கிடைக்கும்? ஒன்றுமே கிடையாதுங்க. காலையில் வர்றதும், காலையில் ஆஃபீஸ் போகிறோம், ஈவினிங் 8 மணிக்கு வரோம், என்ன லாபம்? ஒரு 10,000 ரூபா, ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஏன் கம்பெனிக்கு போவோம், கம்பெனிக்கு போக வேண்டான்னு அதுக்காக நான் சொல்ல வரல, அதை விட இதில் லாபம் இருக்குது. அதனால் விவசாயத்தை முக்கியமாக நம்பி இன்னும் எங்களுடைய தோட்டக்கலைத்துறையும் அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்மளுடைய சப்போர்ட், அவங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால விவசாயத்தில் இன்னும் மேலோங்கி வளரலாம். மேலோங்கி வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வருங்காலங்களில் விவசாயமே இல்லைன்னா எதுவும் செய்ய முடியாத ஒரு காலகட்ட சூழ்நிலையும் வரும். அதனால் பந்தல் சாகுபடியை நல்லா பண்ணுங்கள். பந்தல் சாகுபடிக்கு வந்து டிபார்ட்மெண்ட்லாம் இப்போ நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் உழவு எடுத்து, ஆடி மாதம் தான் நடவு போட்டிருக்கு. ஆடி மாதம் நல்லா உழவு எடுத்து, அந்த ஏன் ஆடி மாதம் அதிகமானா அந்த காசல் டைமில் உழவு எடுத்தோம்னா மண் வந்து நல்லா இருக்கும், நல்லா புழுதியாக இருக்கும். அப்படி புழுதி ஆகிற பட்சத்தில் ஈரத்தை நல்லா தக்க வைக்கும். அதனால் ஆடி மாதம் உழவு எடுத்து ஆடி மாதம் தான் போட்டிருக்கோம் நான் நடவு. ஒரு நல்லா ஒரு 4-5 சால் உழவு எடுத்துகிட்டு தொழு உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 டிப்பர் அளவுக்கு ஓட்டியிருக்குங்க. 20 டிப்பர் ஓட்டும்போது 20 டிப்பர் அளவுக்கு ஓட்டி அப்புறம் உழவு எடுத்து நல்லா உழவு ஓட்டி மறுபடியும் எருவு போட்டு மறுபடியும் உழவு ஓட்டணும். உழவு ஓட்டி முடிச்சுட்டு ட்ரிப்பு போட்டிருக்கேன். அதாவது வரிசைக்கு வரிசை 8 அடி அளவில் ட்ரிப்பு போட்டிருக்கேன். அந்த ட்ரிப்பு எடுத்து போட்டுறோம். முதல்ல உழவு ஓட்டி அப்புறமா எருவு போட்டு மறுபடியும் உழவு ஓட்டிட்டு ட்ரிப்பு எடுத்து போட்டுறோம். 8 அடிக்கு 8 அடி ஒவ்வொரு வரிசைக்கு வரிசை 8 அடி எடுத்து ட்ரிப்பு போட்டுறோம். ட்ரிப்பு போட்டுட்டு பிறகு அப்படி பார்த்தீங்கன்னா விதை என்ன பண்ணலாம் அப்படின்னா குட்டைப்புடலை ரகத்தை தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன், தேர்வு பண்ணியிருக்கேன். இந்த குட்டைப்புடலையில் வந்து நல்லா விலை கிடைக்குது. நீ நீட்டு புடலையை மற்ற இதை விட எனக்கு குட்டைப்புடலை நல்லா விலை கிடைக்கிறதுனால இந்த விதையை நான் வந்து தேர்வு பண்ணியிருக்கேன். இந்த விதையை என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த 8 அடி வரிசையில் 3 அடிக்கு ஒரு விதை அப்படின்ற அளவில் போட்டிருக்கு. இது போட்டோம்னா ட்ரிப்பில் என்ன ப்ளஸ்னா களை வெட்டுற வேலை கொஞ்சம் மிச்சமாகும். 60 நாள் ஒரு 30 நாளுக்கு மேலே ஒரு களை வெட்டினா போதும். அடுத்து கொஞ்சம் களை குறையும். ட்ரிப்பில் வந்து களை குறையிறதுக்காக ட்ரிப்பும் ஒரு விதத்தில் பயனாக இருக்குது. தண்ணியை மிச்சப்படுத்துறதுக்கும் ஒரு விதத்தில் பயனாக இருக்குது. உரத்தை வந்து ஃபெர்டிலைசர் டேங்க்லேருந்து அப்ளை பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா ஆள் கூலியை குறைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது எங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த விதை நட்டோம்னா ஒரு 10 நாளில் முளைச்சி மேலே வந்துடும். மேலே வந்த பிறகு தான் பந்தல் போட ஸ்டார்ட் பண்ணேன். பந்தல் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வந்துச்சுங்க. அந்த 3.5 லட்ச ரூபாய்க்கு பக்கம் நான் இன்வெஸ்ட் பண்ணி தான் பண்ணேன். அது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 20 நாளில் செடி மேலே வந்துடும். அதை நூல் கட்டி மேலே ஏற்றி விடுவோம். அது நூல் மேலே போகிறது, அதில் ஒரு 2 டைம் களை வெட்டுறது வந்துடும். அந்த 2 டைம் களை வெட்டணும்னா பந்தலில் வந்து களை குறைஞ்சிருங்க. ஏன்னா பந்தல் மேலே பூரா அடர்த்தியான பிறகு களை குறையுது. அதனால் அதுலேயும் ஒரு விதத்தில் மற்ற கிராப்போட பந்தலில் ஒரு ப்ளஸ் தான். அப்புறம் மேலே போய் பந்தல் கொடி போடுறோம். அதுக்குள்ளே ஒரு 2 ஒரு டைம் மருந்து அடிக்கிறது வரும். மருந்து அடித்தோம்னா ஒரு 55 to 60 நாளில் காய் ஸ்டார்ட் ஆயிடுது. காய் ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடித்தா போதும். அதிகமாக மருந்து அடிக்கிறதும் வராது. ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடித்தா போதும். அப்புறம் மருந்து செலவும் ஒன்றும் பெரிய அதிகமாக வராது. உரத்தை மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம உரம் கொடுக்க கொடுக்க உரம் கொடுத்துட்டே இருப்போம். உரமும் எருவும் வந்து எருவும் அடுத்த டைமும் கொடுக்கலாம். அதாவது ஃபஸ்ட் டைம் கொடுக்குறதும் இல்லாமல் திரும்ப காய் வரும்போது நம்ம உரம் கொடுத்துட்ருக்கலாம். உரமும் எருவும் சேர்ந்து கொடுக்கும்போது மகசூல் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறத விட வந்துகிட்டே இருக்கும். அதனால் அது ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது. அப்புறம் கண்டினியூவாக காய் வந்துட்டுருக்கும். பந்தல் மேலே போய் கொடி தொட்டுரும். காய் வர ஸ்டார்ட் ஆகிடும். காய் வந்து ஸ்டார்ட் ஆனாலேருந்து ஒன்னோட்ட ஒரு நாளைக்கு காய் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. பந்தல் ஒரு டைம் போட்டுட்டோம்னாவே நம்ம 30 ஆண்டுகளுக்கு அதை நம்ம போயிட்டு பார்க்க வேண்டிய வேலையில் எந்த பிரச்சனையுமே வராது. நமக்கு பந்தலில் வந்து ஏதாவது ஒரு சில ஸ்டே கட் ஆகலாம், அவ்வளோதானே தவிர கம்பி மட்டும் கட் ஆகும், வேறு எதுவும் கட் ஆகாது. அது வந்து பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகளுக்கும் அப்படியே வந்து இருக்கும். இப்போ காய் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், ஒன்னோட்டா ஒரு நாளைக்கு தான் கட் பண்ணணும். ஏன் ஒன்னோட்டா ஒரு நாளைக்கு கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயோடைய அளவு வந்து சிறுசாக இருக்கணும். எப்படின்னா இதோ இருக்குது பாருங்கள், இது மாதிரி காய் வந்து ஒரு அளவான சைஸ் இருந்தால் தான் விலை போகும். அது மாதிரி விலை போகிற பட்சத்தில் காய் ரொம்ப பெருசாக இருந்தாலும் அதிகமாக முத்தின மாதிரி வந்துடும். ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் ஒரு மீடியமான சைஸாக இருக்கும்போது அறுத்து நம்ம பண்ணும்போது நமக்கு நல்ல விலை கிடைக்கும். போன இயர் பார்த்தீங்களா நான் வந்து ஒரு 8 மாதம் வரைக்கும் எனக்கு கிராப் வந்தது. 8 மாதம்னா 8 மாதம் வரைக்கும் நான் அறுவடை பண்ணேன். அறுவடை பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா அளவுக்கு நான் செலவு பண்ணியிருப்பேன் மொத்தம் பந்தலுக்கு பண்ணது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு போக நிகர லாபம் மட்டும் 4 லட்ச ரூபா வரைக்கும் எனக்கு வந்ததுங்க. போன இயர் அந்த ஒரு ஹெக்டரில் நிகர லாபம் வந்துன்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் வந்தது. 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணேன். ஆனால் போன இயருக்கு பந்தல் போட்டேன்னா ஒரே டைம் தான் பந்தல் செலவு முடிஞ்சது. திரும்ப நான் பந்தல் போட வேண்டிய வேலையோ மற்ற வேலையே கிடையாது. அதனால் அந்த ஒரு டைம் பந்தல் போட்டோம்னா நம்ம 30 வருஷம் வரைக்கும் அது எந்த பாதிப்பு இல்லாமல் இருந்தது. காயுடைய அளவு வந்து ஒரு மீடியமாக உடச்சிட்டு கொண்டு போகணும். இது மாதிரி காய் தாங்க இருக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்னதும் கிடையாது. இது மாதிரி காயாக இருக்கும்போது தான் நமக்கு அதிகபட்சமான விலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து வெறும் பந்தல் மட்டும் போட்டு ஒரு கிராப் மட்டும் பண்ணல. இப்போ இந்த பொல்லங்காய் மட்டும் பண்ணாமல் இருக்கேன். பாகல் பண்ணியிருக்கேன், பரங்கிக்காய் பண்ணியிருக்கேன், கொத்தவரங்காய், எல்லா ஆல் வெஜிடபிள்ஸ் எல்லாமே பண்ணுறதுனால எனக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. பந்தல் சாகுபடியும் போட்டிருக்கு. பந்தல் சாகுபடியில் பாகல் காய் போட்டிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மகசூலை கொடுக்குது. விலை வந்து உயர்ந்த விலையும் அது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து விலை கிடைக்காம இருந்துச்சு. இப்போ பாகல் வந்து அதிகபட்ச விலை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகலும் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்கிற மாதிரி இருந்தது. அதை அடிப்படையாக வச்சு தான் இப்போ பாகலும் போட்டிருக்கேன். பரங்கிக்காய் அந்த பூசணியும் போட்டிருக்கு. அதுவும் நல்லா மகசூல் கிடைக்குது.